ஐயா வணக்கம் ஐயா.
மணி சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
சிறப்பு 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 ஐயா.
இறையருள் குருவருள்.
ஐயா, நம்ம நேயர்கள் நிறைய கஷ்டத்துல இருந்து நிறைய பேத்துக்கு நீங்க நல்ல விஷயங்கள் சொல்லி அதை பரிகாரம், அதாவது எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி அப்படிங்கிற ஒரு சாயல சொல்லியிருக்கீங்க.
ம் கண்டிப்பா
நம்ம நேயர்களுக்காக நிறைய விதிகளை கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. மித்ரா டிவி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். பரிகாரங்கள் அப்படிங்கிறது பல வகை இருக்கு.
ம்
பரிகாரம் சொல்றதுங்கிறது ஒரு ஸ்டைல், ஒரு கலை, ஒரு யுனிக் தான்.
ம் ஒரு யூனிக். ம்
அப்படிதான் நம்ம பேசணும், சொல்லணும். நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு மட்டும் நம்ம பரிகாரம் சொல்லுவேன், இல்லைன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற ஆள் நான் கிடையாது.
ம் கண்டிப்பா அது எங்களுக்கே தெரியும் ஐயா. ஏன்னா நீங்க ஜா ஜாதகம் பாக்குறாங்களோ இல்லையோ அப்படின்னு இருக்கும்போது நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க,
நேத்து வரைக்கும் ஷூட் பண்ணாத வரைக்கும் நீங்க வந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம முன் வச்சுட்டே வர்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதனாலதான் இந்த பரிகாரம் அப்படின்னு சொன்னா அது நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி இந்த எபிசோட் பண்ணாங்க.
எல்லாம் கடவுளுடைய சித்தம். அவங்க நம்ம வாக்கில் உட்காந்து பேசுறாங்க.
கண்டிப்பா.
அதான் நான் அப்படிதான் நினைப்பேன். வாராகியுடைய ஆசி, மகாபெரியவருடைய ஆசி. அப்போ பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் சார்.
ம்
ஏன்னா ஒரு மருந்துங்க, ஒரு பெரிய ஒரு காயம் ஆயிருது, ஒரு மருந்து போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பா
அது ஒரு பத்து நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஆறிடும். அது வரைக்கும் வலி தாங்கணும்ல, அது வரைக்கும் அந்த கஷ்டத்தை தாங்கணும்ல. அதை தாங்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா அதுக்கு பேர் பரிகாரம், உபாயம்னு பேர்.
பரிகாரம். ம்
அதை வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நான் எப்பவுமே முனைப்பா இருப்பேன். யாராவது கேஷுவலாக ஒரு ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா, கஷ்டமா இருக்குனாங்கன்னா, ஒரு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காயாவது உடச்சிட்டு போங்கன்னு சொல்லுவேன். இல்லை எங்கள் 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 பொண்ணு படிக்காமல் ரொம்ப சிரமப்படுதுங்க அப்படின்னா போங்க, ஒரு பெருமாள் கோயிலில் புதன்கிழமை வழிபாடு பண்ணிட்டு ஒரு ரெண்டு கிலோ பச்சை பயிர் தானம் பண்ணிட்டு ஒரு கருடாழ்வார் முன்னாடி உட்காந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவேன். நான் யாருமே நான் சும்மா பேசுகிறாங்கன்னா நம்ம பொருள் கொடுத்து உதவ முடியாது, ஆனால் அந்த பரிகாரம் என்கிற அருள் கொடுத்து உதவலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அது நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம பண்ற தலைப்பு கூட எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி.
நிரந்தர
இது நம்மளுடைய ஃபேமஸ் தம்லைன், நம்ம தான் அதை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது எனக்கு பெருமை.
ஆமாங்க ஐயா. கண்டிப்பா. ஆமாங்க. அது இப்போ நீங்க வந்து சமீபமா கூடி நிறைய விஷயங்கள் சேர்த்திருக்கீங்க.
ஆமாங்க,
சூப்பரா எவால்வ் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பா. அதை சேர்த்து தான் இப்போ கொடுக்க போறோம்.
அற்புதமா நம்ம நேரம். ஆமா, சிறப்புங்க.
அது வித்தியாசமா இருக்கும், சொன்னதவே சொல்லாம அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ண போறோம் அப்படிங்கிறது ஒரு இது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ உதாரணத்துக்கு எளிய பரிகார நிரந்தர வெற்றியில ஒருத்தர் வந்து நான் குலதெய்வத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம், ஆசீர்வாதமே கிடைக்கல, அனுகிரகமே கிடைக்கல அப்படின்னு சொன்னது ஒரு அருமையான பரிகாரம் ஒன்று சொல்றோம்.
ம் ம் சொல்லுங்க.
அவர் அசந்து போயிட்டார். அதை எனக்கு போட்டோ பிடிச்சி போட்டிருக்காரு அந்த குலதெய்வத்துக்கு. அதை நான் காட்டுறேன் இப்போ.
சிறப்பு சிறப்பு.
அதை போட்டோ பிடிச்சிங்க, அதை பண்ணிட்டு அதை ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருக்காருங்க. அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். அது பார்க்கும்போது தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுங்க. பாருங்க, அவர் நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
பாத்தீங்களா? இதுதான். இது வந்து ஒரு விழா விநாயகர் கோயில்ல ஆஹ் கோதுமை மாவு, அதுல வந்து விளக்கு மாதிரி செஞ்சு அப்ப தலைவாழலை வைத்து தீபம் போட்டு அதுக்குள்ள குங்குமப்பூ தூவ சொல்லியிருக்கிறோம்.
ம். விளக்கு முடிஞ்சு. ம்.
பரிகாரம் பண்ண அடுத்த நாளே அவரோட எஃபெக்ட் தெரிஞ்சுதுன்னு சொன்னார். இது வந்து நம்ம பைசா வாங்கிட்டு எல்லாம் எதுவும் சொல்லலைங்க, செஞ்சு பாருங்க அப்புறம் தெரியும். ஏன்னா கோதுமைனா சூரியன், சூரியன் தான் ஃபிஃப்த் லார்டு, அஞ்சாவது இடம். அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து குலதெய்வம். அஞ்சாம் இடம் அவர் உச்சமாகிற இடம் செவ்வாய் வீடு.
குலதெய்வம்.
செவ்வாய் தான் குங்குமப்பூ, செவ்வாய் தான் ஆஹ் அவர் உச்சமாகிற வீட்டுக்கு நேர் ஏழுல உச்சமாகிறவன் சனி.
ம். ம். குங்குமப்பூ.
சனிதான் நல்லெண்ணெய், சனிதான் ஆஹ் குரு.
நல்லெண்ணெய்.
இது சந்திரனோட வீட்டுல உச்சமாகிறவர் வந்து குரு, ஒன்பது குடையவன், தலவாழல சந்திரன்.
ம். ம்.
அப்ப தலைவாழை இலையில கோதுமை மாவால் விளக்கு போல் செய்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு குங்குமம் பூ இட்டு தீபம் போட்டு உங்க பிரார்த்தனை சமர்ப்பிக்கும் போது உங்களுக்கு குலதெய்வ தோஷம் பேக்கெண்ட்ல ஏதாவது இருந்தா கூட கம்ப்ளீட்டா கியூர் ஆயிரும்.
குங்குமம்.
இது தன ஆக்கர்ஷணம், பொருளாதாரத்தை ஈர்க்கிற சக்தி.
வா,
அவர் ஒரு ஒரு நாள் விளக்கு போறாரு, அடுத்த நாள் ஒரு பயணம் வருது, பயணம் பண்ண ப்ராஃபிட் வருது, பெனிஃபிட் வருது. முடிச்சுட்டு வந்து நான் உங்களை நேரா பாக்குறேங்கிறார். எனக்கு அனுப்பிச்சு வச்சுட்டார்.
சூப்பர்.
இது நேயர்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்ப எளிய பரிகாரங்கிறது ஒரு உதவி செய்து ஒரு மனிதனுக்கு. இது எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்கிட்ட. ஜா ஏன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு மக்கள் வந்தா இப்ப பார்த்து கொடுக்கறதுக்கான நேரமும் இல்லை.
நேரம் இல்லை.
ஏன்னா நான் ஒரே ஆள் தான், இது பிரிச்சு கொடுக்குற வேலையும் இல்லை. நீ பத்து ஜாதகம் பாரு, நீங்க பத்து ஜாதகம் பாரு, அப்படி கொடுக்க முடியாது.
நீ பத்து.
நான் ஒரே ஆள் தான் பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு எனக்கு சிரமங்கள் நிறைய இருக்கு. அப்பாயின்மெண்ட்ஸுங்கிறது அதாவது அதிகமா இருக்கு.
ம்.
சில மாதங்களே ஆயிருது பார்த்து முடிக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
இப்போ அவசரமா பார்க்கணும்னா நம்ம பண்ண முடியாது, கண்டிப்பா லேட்டாகி தான் நம்ம பண்ற நிலைமையில் இருக்கோம் அப்படிங்கிறத நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
பண்ண
அப்ப இந்த பரிகாரத்தை நேயர்கள் செய்யணும். கோதுமை மாவு அதை வந்து விளக்கு போல் செய்து
விளக்கு போல் செய்து
அதுல நல்லெண்ணெய் ஊற்றி குங்குமப்பூ போட்டு காட்டன் திரி பஞ்சு திரி ஆள் விளக்கு போட்டு தலைவாழையில வைத்து விநாயகர் கோயிலில், எது ஆஹ் பிள்ளையார் கோயிலில் போய் இதை வைக்கணும்.
நல்லெண்ணெய். ம். விநாயகர் கோவில்.
வைக்கக்கூடிய கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை,
ம். ஞாயிற்றுக்கிழமை. நேரம் எதாவது இருக்குங்களா ஐயா?
எப்ப வேணாலும் வைக்கலாம், நேரமெல்லாம் கிடையாது.
சிறப்பு.
அப்ப போய் வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு மானசீகமா ப்ரேயர் பண்ணணும். குலதெய்வத்தினால எனக்கு குற்றம் வரக்கூடாது, தெய்வ ஆசீர்வாதம் எனக்கு நிறைய கிடைக்கணும், நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும், நான் முன்னேறணும், ஜெயிக்கணும்னு ஒரு சமர்ப்பிக்கிறோம்.
ம்.
இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா ஆகாது. பேங்க்ல லோன் போட வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை பரிகாரம் பண்றதுக்கு. இதுக்கு அதிகபட்சமா அரை கிலோ கோதுமை மாவு, இரநூறு எம்எல் நல்லெண்ணெய், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு திரி, ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாழை இலை.
நல்லது. திரி.
இதுல என்ன கஷ்டம் ஆயிரும்? இவங்க மொத்த செலவே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது இல்ல, ஒரு அனுகூலம் கிடைக்குது இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனால் இந்த தீபத்தை அமாவாசை என்று இந்த தீபத்தை சிவாலயத்தில் ஏற்றும் போது பிதுர்சாப நிவர்த்தியை நாம் அடைந்து கொள்ளலாம்.
ம். அமாவாசை என்று
இதெல்லாம் சூட்சம சாமி, இதெல்லாம் எங்கேயுமே இதை நான் சொல்லலை.
சூட்சமம்.
ஒரு ஒரு அதிகபட்சம் ஒரு நூறு கிளைண்ட்டுகளுக்கு சொல்லியிருப்பேன், ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ஒருத்தர் போட்டு அனுப்பிச்சிருக்காரு பாருங்க.
அதான் இப்ப பாத்துங்க.
ஆஹ் எனக்கு அனுப்பிச்சு நான் நல்லா இன்னைக்கு நேற்று தான் போட்டேன், இன்னைக்கு நான் ஒரு முடிவு கிடைச்சிருச்சு, நான் இப்போ டிராவல் பண்றேங்கிறாரு. இது போதும் சார். நம்ம இந்த துறைக்கு வந்தோம், ஏதோ ஒருத்தர் நம்மளால வாழ்ந்தாரு, நம்ம பரிகாரம் சொன்னோம், இது எனக்கு ஆத்ம திருப்தின்னு சொல்ல வரேன். இப்படி எல்லாருக்கும் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. அதுதான் avinashi jothilingam, அவ்வளவுதான். கடவுள் இந்த இதை இந்த எண்ணத்தை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஏதாவது நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வெளியில் தெரியாம நம்ம எவ்வளவு செய்யறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அப்படியே இருக்கட்டும். அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சார் நம்ம சம்பாதிக்கணும் சார், சம்பாதிக்காம எல்லாம் இல்லை சார்.
ம்.
அள்ளி கொடுக்க வேண்டாம் சார், அள்ளி கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கிள்ளி கொடுக்கலாமே, கொஞ்சம் கிள்ளி கொடுக்கலாமே மற்றவங்களுக்கு. அது ஒரு ஆத்ம திருப்தி தானே. நம்ம கோடீஸ்வரன் இல்லை, கோடிக்கணக்கிலையும் சம்பாதிக்கல, நல்லா வாழ்றதுக்கு ஒரு வருமானம் வருது. அதை வந்து மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளி கொடுங்க, கொஞ்சமா கொடுங்க. உங்களுக்கு மாசம் ஒரு இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வருதுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்களேன், ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்களேன், என்ன ஆயிரும்? அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது ஒரு மனநிறைவு அப்படிங்கிறது என் கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் அப்போ மக்களுக்கு உங்களுக்கு இது பயங்கரமான யூஸ்ஃபுல்லான மெசேஜ்.
சிறப்புங்க.
யாருக்கும் சொல்லாதது ஒண்ணு சொன்னீங்க ஐயா, எனக்கு காட்டினீங்க, அதை நேயர்களுக்கு சொன்னு நீங்க நீங்க ம் நான் சொல்லணுங்கிற எண்ணத்துல தான் வந்தேன்.
கண்டிப்பாங்க.
இந்த இந்த வீடியோ பண்ணும்போது இன்னைக்கு கரெக்டா இன்னைக்கு சுதந்திர தினத்தன்னைக்கு இந்த வீடியோ பண்றோம்.
இது சொல்லிடலாம் அப்படின்னு. கண்டிப்பாங்க.
மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கட்டும், மன நிம்மதி கிடைக்கட்டும் அப்படிங்கிறத என்னோட எண்ணம்.
சுதந்திரம் கிடைச்சிருச்சு.
இது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
கண்டிப்பா.
இது எளிய பரிகாரம், நிரந்தர வெற்றி.
நிரந்தரம்.
அதே போல ஹெல்த் பாதிச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப.
ம்.
ஏன்னா ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா?
ஆமா ஆமாங்க ஐயா.
அப்பதானே எல்லாத்தையும் சாதிக்க முடியும். உடம்பு ரொம்ப பாதிக்குது சார் எனக்குன்னு யாராவது சொன்னா, ஃபர்ஸ்ட் வசதி இருந்தா உங்க நட்சத்திரத்திலிருந்து ஒரு ஆறாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்க.
ம். ம்.
எது?
ஆறாவது நட்சத்திரம்.
ஆஹ் சரி, ஆறு கூட வேண்டாம், நாலாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்க.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க அஸ்வினின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி.
கார்த்திகை.
கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், நாலாவது நட்சத்திரம் சந்திரன்.
ம்.
ரோகிணியில போய் ஒரு கோயில்ல அபிஷேக அர்ச்சனை பண்ணி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.
ம். நாலாவது நட்சத்திரம்.
நாலாவது நட்சத்திரத்துல போங்க. சரி, எந்த கோயிலுக்கு போகணும்? ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு போய் பண்ணுங்க, எந்த தப்பும் இல்லை. உங்களுடைய நாலாவது நட்சத்திரம் உங்க ஆரோக்கியத்துக்கு அருமையான நட்சத்திரம். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போறதுனால நாலாவது நட்சத்திரத்துல போங்க.
ம்.
நீங்க கார்த்திகை நட்சத்திரம்னு வச்சுக்குவோம்.
ம்.
கார்த்திகை, மிருகசீரிடம், திருவாதிரை, கார்த்திகை, அதுக்கப்புறம் சாரி கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, நாலாவது நட்சத்திரம் உங்களுக்கு திருவாதிரையே வந்துடுவார்.
ம்.
அப்ப நாலாவது நட்சத்திரத்துல போய் நீங்க பரிகாரங்கள் வழிபாடு, நீங்க திருவாதிரையில போய் வழிபாடு பண்ணணும்.
நடராஜ பெருமாளே இருக்கு.
கார்த்திகை கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, நாலாவது நட்சத்திரம் நீங்க போய் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும். பொதுவாகவே ஒரு நபர் திருவாதிரை நட்சத்திரத்தன்று ஏதாவது ஒரு சிவாலயத்தில் அந்த பனிரெண்டு மாதத்தில் பனிரெண்டு திருவாதிரை அட்டன் பண்ணி பனிரெண்டு திருவாதிரைக்கும் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிட்டீங்கன்னா உங்க பிறவி கர்மா ஜீரோ.
ம். பா.
உங்க பிறவி கர்மா இது நான் உறுதியா சொல்லுவேங்க.
ஜீரோ.
உங்களுக்கு அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கு, சிரமம் இருக்குன்னா நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆனா பன்னெண்டு மாசம் செய்ய விடுமா கர்மானா தெரியாது. அது உங்களுக்கு புண்ணியம், உங்க புண்ணியத்தை பொறுத்து தான். ஆனா செஞ்சிட்டீங்கன்னா வளர்ச்சி. திருவாதிரைக்கு வந்து ஆழகால விஷம் எது இங்க இருக்கிறது நீலகண்டன், திருநீலகண்டன் இங்க இருக்கிற விஷம் அவர் தான்.
ம். அழகால விஷயம். ம்.
அதனாலதான் அந்த சிவன் இருக்கிற ஊரு தான் திருநீலக்குடி. எதுங்க?
திருநீலக்குடி.
ஆஹ் சுவாமி பேர் வந்து மனோகியநாதர். எத்தனை பேர்த்துக்கு மனநோய் தீர்ந்திருக்கு தெரியுங்களா? திருநீலக்குடியும் திருக்கோடிக்காவலும் போயிட்டு வந்து எத்தனை பேர் ஒரு நன்றி சொல்லி வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். எனக்கு அது போதும் அந்த திருப்தி. நீங்க ஜாதகம் பார்க்கணும், பார்த்து தான் நான் உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னே வேண்டாம். பொதுவா சொல்றதே உங்களுக்கு பலிக்கும். உம் இது நடக்கும், நடந்தே தீரும். உறுதி அறுதி உறுதியிட்டு சொல்கிறேன், இது நடக்காம எல்லாம் போகாது. அப்ப நாலாவது நட்சத்திரம் உங்களுக்கு திருவாதிரையில் பரிகாரம் செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த அபிஷேகங்கள் பிரார்த்தனைகள் பண்ணும்போது ஹெல்த் ரெடி ஆயிட்டே வரும்.
ம்.
இது ஒரு பெரிய பலம் சார். திருவாதிரைக்கு அவ்வளவு சக்தி. நிறைய பேர் தொழில் கஷ்டத்தில் இருக்கிறவங்க கருவேப்பிலை இருக்குல்ல, அதுல வந்து கருவேப்பிலையில அந்த சட்னி மாதிரி செஞ்சு ஒரு ஒயிட் சாதம் இருக்குமில்ல, அதை பெரட்டி மிங்கிள் மிக்ஸ் பண்ணி ஒரு கருவேப்பிலை சாதமா மாற்றிங்க.
ம். ஆமாங்கய்யா. ஆ. ஆமாங்க. ஆ. ஆ.
அதை வந்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். என்னைக்கு கொடுக்கணும்னா கரி நாள், கேலண்டர்ல கரி நாள்னு போட்டிருக்குமில்ல, ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போய் நல்ல பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு வெளியில வரும்போது, பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு வெளியில வரும்போது அந்த கருவேப்பிலை சாதம் நல்ல டேஸ்டா செஞ்சு அவங்க சாப்பிடும்போது ஒரு தண்ணீர் பாட்டிலோட ஒரு மூணு பேர்த்துக்கு கொடுங்க.
கரிநாள். ஆமா, ஆமாங்க, ஆமாங்கய்யா. ம். ம். வெளியே வரும்.
மூணு பேர்த்துக்கு கொடுங்க. இல்ல சாப்பிட மாட்டாங்கன்னா ஒரு தயிர் சாதம் செஞ்சுக்குங்க.
ம்.
கருவேப்பிலையை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு அதை உணவுல கொடுங்க கொஞ்சம்.
ம்.
இது வேற மாதிரி ரியாக்ட் பண்ணும். உங்க தொழில் கஷ்டம், தொழில் பிரச்சனையை தீர்த்துக்கிட்டே வரும். நிறைய பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க எனக்கு. நான் பரிகாரம் சொல்லி சார் எனக்கு இது சக்சஸா இருக்குன்னு சொல்றாங்க. பத்து பேர்த்துக்கு சொன்னா எட்டு பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது சொல்லாம நம்ம சொல்ல மாட்டோம். இது ஒரு பலம்.
சிறப்புங்கய்யா.
இது ரொம்ப நல்ல ஒரு இது தொழிலுக்குங்க.
இது வந்து தொழிலுக்கு இல்லைங்களா ஐயா? தொழிலுக்கு.
ஆரோக்கியம், தொழில், வருமானத்துக்கு என்ன சார் பண்றது அப்படின்னு.
ம். ம்.
வருமானம் வரணும்ல, பணம் வசதி வாய்ப்பு இருக்கும்போது திருப்பதி கண்டிப்பா போயிட்டு வாங்க.
கண்டிப்பாங்க. ம்.
திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. திருப்பதி ரொம்ப நல்ல வெற்றி கொடுக்கும்.
திருப்பம்
லட்சுமி கடாட்சம் இருந்தாதான் காசு வரும். லட்சுமி கடாட்சம் இருந்தாதான் அந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வேணும்னா ஸ்ரீரங்கம் வெள்ளிக்கிழமை முடிஞ்சா காலையில ஆன்லைன்ல புக் பண்ணி நாலரை மணி அஞ்சு மணிக்கு விஸ்வரூப தரிசனம் பாருங்க.
காசு வரும். ம்.
குதிரை, யானை, மாடு மூணுமே வந்து எழுப்பும் ரங்கநாதரை விஸ்வரூபம். நான் அந்த பூஜை அட்டன் பண்ணேன் மூணு மாசத்துக்கு முன்னாடி.
ஓ. ஓ.
அதெல்லாம் வந்து புண்ணியம் இல்லாம அட்டன் பண்ண முடியாது. இப்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்களே நேயர்கள், இது இது புண்ணியம் இருந்ததை கேட்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பூலோக வைகுண்டம் எது?
பூலோக வைகுண்டம்.
ஸ்ரீரங்கம் சாதாரண இடம் இல்லை. ராமானுஜர் வந்து தன் உடல் ஆயிரத்தி ஆயிரம் வருடத்துக்கு மேலாச்சு, அவருடைய உடல் அப்படியே இருக்கு, பூத உடல் அப்படியே உள்ள இருக்கார், சமாத நிலையில் உட்கார்ந்துருக்கார். மகான் ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை நமக்கு அருளச் செய்தவர் ராமானுஜர். அவர் ஐயாவுடைய இது அங்கதான் இருக்கு, சமாதி அங்கதான் இருக்கு. சமாதி இல்லை, அவருடைய பூத உடலே அப்படியே அப்படி சிரிச்ச முகமா இருக்கு.
பூத ஒரு
நெட்ல போய் பாருங்க, இன்னைக்கு அந்த நகம் வளர்ந்தது, முடி வளர்ந்ததுலாம் போட்டிருக்காங்க. பச்சை கற்பூரம் சாத்தி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல நின்று தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தாலே உங்க கர்மா போயிடும். எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அப்ப ரங்கநாதரை போய் பார்க்கும்போது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறது. திருவானைக்காவல் சென்று வரும்போது தொழில் கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது.
ம்.
வேலை வாய்ப்பு திருவானைக்காவல் சென்று வரும்போது வேலை வாய்ப்பு கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
பிரம்மா திருப்பட்டூர் சென்று வரும்போது உங்கள் தலையெழுத்து மாறுகிறது.
திருப்பற்றூர்.
பிரம்மா கோயில். சமயபுரம் செல்லும் போது உங்க மனநிலைமை சரியாகிறது, நோய்கள் குணமாகிறது. சமயபுரம் சென்று வரும்போது திருச்சி பெல்ட்லயே இருக்குதெல்லாம்.
ம்.
உச்சி பிள்ளையாருக்கு சென்று வரும்போது நீங்கள் வாழ்வில் உச்சத்தை தொடுகிறீர்கள். தாயுமானவர் கோயிலுக்கு அங்கே அருகிலே சென்று வரும்போது உங்களுக்கு உடல் சுகங்கள் சரியாகிறது. உடல்ல வந்து பலவீனம் இருந்தால் சரியாகிறது. எவ்வளவு உறையூர் வெக்காளி போகும்போது உங்களுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு. உங்களுடைய பில்லி சூன்யம் ஏவல் எல்லாம் சரியாகிறது. திருச்சியிலேயே எவ்வளவு விஷயம் இருக்கு. ஹரிச்சந்திர மயானம் இருக்குங்க, அங்க பைரவர் இருக்காரு.
ம்.
தேய்பிறை அஷ்டமிக்கு இப்போ வரும்போது நீ எவ்வளவோ கஷ்டத்தில் நீங்க இருந்தீங்கனாலும் மீட்டு கொடுக்குறாரு தான் ஐதீகம். அப்படியே அந்த காவிரியார் ஓரத்தில் இருக்கும்.
திருச்சி திருப்புமுனை ஏற்படுத்துகிற திருச்சி தான், சாதாரண கோயில் அல்ல. எறும்பீஸ்வரர் இருக்கார். பணத்தையே நான் சேமிக்க முடியல அப்படின்னா திரு எறும் திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர், எறும்பீஸ்வரர் பணத்தை சேமிப்பதற்கான கோயில்.
திருவெறும்பூர். ம். எல்லாமே இந்த திருச்சி பெல்ட் தானேங்க.
திருச்சி பெல்ட்டில் அவ்வளவு விஷயம் இருக்கு சார். திருப்பும் தரும் திருச்சி. நான் திருப்பும் தரும் திருச்சின்னு ஒரு பதினாலு கோயிலுக்கு என்னுடைய நண்பர்களோட போயிட்டு வந்தேன்.
வா.
சப்தரிசீஸ்வரர், சப்தபுரீஸ்வரர் இருக்கார் லால்குடி.
ஆமாங்க.
ஆஹ் அங்க லிங்கத்துக்குள்ள இருந்து ஏழு ரிஷிகளும் வெளியே வந்த இடம்.
ம்.
இன்னைக்கு லிங்கம் இப்படி பொழந்துதான் இருக்கும். ஏழு ரிஷிகளுக்கு சப்தரிஷி. கேது தோஷம் இருக்குன்னு வைங்க, கேதுனால பிரச்சனை, கேதுவுனால தடை, போயிட்டு வாங்க, சூப்பரா வேலை செய்யும். திருச்சியிலிருந்து துடையூர்னு ஒரு ஊர் இருக்குது. எது?
தொடையூர்.
துடையூர், துறையூர் அல்ல, துடையூர்.
தொடையூர்.
துடையூர் வந்து வீணா தட்சிணாமூர்த்தி, விஷமங்களேஸ்வரர்.
ம். ம்.
எது?
திசமங்களேஸ்வரர்.
யாருக்காவது செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருந்ததுன்னு அங்க போயிட்டு வாங்க.
ஓ, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது.
ஒரு பெண்ணுக்கு அதுதான் தொந்தரவே.
ம்.
நீங்க போயிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை விஷ மங்களேஸ்வரர். உங்களுக்கு ஏதாவது விஷ ஜந்துக்கள் கடிச்சது, தடிப்பு தடிப்பா வருது, பூச்சி கடிச்சா பிரச்சனை, பூரான் கடிச்சிருச்சு, அது கடிச்சு ஏதாவது தொந்தரவா இருக்கு, மருத்துவத்தோட சேர்ந்து இறைபலமும் தேடிக்கிங்க, உங்களுடைய வாழ்க்கை பெரிய வளமா மாறும். விஷமங்களேஸ்வரர் அங்கதான் வீணையோட தட்சிணாமூர்த்தி. இப்ப குரு ராகு நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு திருவாதிரையில.
ம். ம்.
இப்ப யாரெல்லாம் போய் வீணா தட்சிணாமூர்த்தி பாக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பொருளாதார நெருக்கடி குறையும். துடையூர்ல விஷமங்களேஸ்வரர் கோயில்.
சிறப்புங்க.
இப்ப சமீபமா பிரசன்னம் பார்த்தா நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சிறப்பு.
அந்தந்த ஒரு ஒரு பீரியட்ல ஒரு அந்த கிரகம் டிரான்சிட்ல எந்த நட்சத்திரத்துல போகுதோ அந்த கோயிலை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா mithunam தான் திருச்சி, mithunam தான் வயலூர் முருகர் அங்கதான் இருக்காரு.
ம். ம். திருச்சி.
ஜீயர்புரம்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரசேகர ஈஸ்வரர் அங்கதான் இருக்காரு, மனநோய் தீர்க்கிறவர்.
ம்.
என்ன திருச்சி என்ன சாதாரண பூமியா? திருச்சி கோயில்கள்ல ஒரு பதினஞ்சு கோயில்கள் இருந்தாலும் பதினஞ்சு கோயிலும் வேல்யூபிளான கோயில். பதினஞ்சு கோயிலும் ஆ யாருக்காவது பன்னெண்டாம் இடம் பல வலுத்து இருக்கு, மீனராசியில கிரகம் இருக்கு, சுக்கிரன் ப சுக்கிரன் பலமா இருக்காரு, குரு பலமா இருக்காருனாலே உங்களுக்கு திருச்சி தொடர்பு வந்துடும்.
வேல்யூபிள்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, அடிக்கடி திருச்சி போயிட்டு வருவேன், ரங்கநாதரை போய் பார்த்துட்டு வருவேன், வராத ஆளே கிடையாது. என் கார் திருச்சி வழியா போகும், திருச்சி வழியா வரும்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. திருச்சி திருப்பு முனையை ஏற்படுத்தும். ரங்கநாதர் கோயிலுக்குள்ள எல்லாம் புண்ணியம் பண்ணாதான் சார் கால் வைக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சுவாமி சார் அரங்கநாதர், ரங்கநாதர்.
ம்.
அட்டாடாடாடா.
ஐயா அப்படியே அந்த கடன், இந்த கடனுக்கு ஒன்று சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா சொல்றேன். கடன் நிவர்த்தி அப்படின்னா தாடி கொம்பு பெருமாள், சவுந்தரராஜ பெருமாள், அங்க இருக்கிற சொர்ணாகர்ஷ்ண பைரவர், தேய்பிறை அஷ்டமி நம்ம பண்ணோம்ல ஒரு வீடியோ, சொர்ணாகர்ஷ்ண பைரவரை போய் பார்க்கணும்.
ம். சொர்ணாகேஸ்வரர் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா ஐயா? ஆமா ஆமா ஆமாங்க ஐயா. சிறப்பு சிறப்புங்க.
அவரை போய் பார்த்துட்டு தேய்பிறை அஷ்டமியில பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது பக்காவா வேலை செய்யும். வெண்பூசணியில தீபம் நல்லெண்ணெய் போட்டு ரொம்ப நல்லா கேட்கும்.
ம்.
சார் என் குழந்தை படிக்கவே இல்லை, என் குழந்தை பிரச்சனை பண்ணிட்டே இருக்குது, என் பொண்ணு என் பொண்ணு சொன்ன பேச்சே கேட்கல, என் பையன் சொன்ன பேச்சே கேட்கல.
ம்.
புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை.
ம்.
பதினேழு வெத்தலை,
வெறும் வெத்தலை மட்டும்.
வெத்தலை மட்டும் பாக்கு கட்டாம சிங்கிள் லீஃப் பச்சை நூல்ல கட்டி வெத்தலை மாலை போடு, வெற்றியை தரும் வெற்றிலை மாலை.
ம். ம். ம்.
இது நம்ம ஒரு பதிவே போட்டிருக்கிறோம்.
வா. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் வெற்றிலை மாலைக்கு அவ்வளவு பவர். ஏன்னா ஆஞ்சநேயர் போய் சீதையை பார்த்துட்டாரு. வனத்துல இருக்காங்க, கடத்தி கொண்டு வச்சிருக்காங்க இல்லையா, வனத்துல இருக்காங்க.
ம். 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 ஆமா ஆமா.
சீதையை கண்டேன் ஆஞ்சநேயர் போய் பார்த்துட்டாரு. எப்பவுமே சீதையை போய் ஆஞ்சநேயர் பார்க்கும்போது சீதை ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க, பொருள், ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, இந்த செந்தூரம் வச்சு விடுவாங்க, ஏதாவது ஒண்ணு வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ம்.
அப்படி அங்க நான் இந்த காட்டுக்குள்ள இருக்கிறேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அவங்க உட்கார்ந்து இருந்த இடம் வெத்தலை கொடி, அதை புடுங்கி ஆஞ்சநேயர் ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்ப சீதையால் ஆசீர்வதிக்கப்பட்ட வெற்றிலை கொடி மகத்துவமே வேற அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வெத்தலை மாலை போடுறாங்களோ அவங்க கஷ்டத்தையெல்லாம் என்னால தீர்த்து கொடுக்க முடியும், நான் முன்னாடி வந்து நிற்பேன், அந்த பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுப்பேன்னு சொல்லி ஆஞ்சநேயருடைய வாக்கு. என்ன நம்ம பரிகார முறைகள் என்ன சாதாரண விஷயமா
சிறப்பு சிறப்புங்க.
பண்ணி சொல்லிட்டே போலாம்.
இறுதியா ஒண்ணு ஒண்ணுங்கய்யா, வீடு மனை அமையாதவங்க நம்ம நேயர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கான ஒரு வழிபாடு சொல்லுங்க.
கண்டிப்பா சென்னை பெல்ட்டில் இருக்கிறவங்க வந்து சிறுவாபுரி முருகர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, இன்னைக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு நிற்கிதான் சிறுவாபுரி முருகர் கோயில் கூட்டம்.
ம். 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 வா.
வீடு மனை அமையாதவங்க சிறுவாபுரி முருகர் கோயில் சென்னை பெல்ட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கங்க.
ம். ம்.
நம்ம உள்ளூர்ல லோக்கல்ல இருக்கிறவங்க பூமிநாத சுவாமி திருச்சி மண்ணச்சநல்லூர் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு.
ம். பூமிநாத சுவாமி. ம். ஆ. மணம் மணச்சநல்லூர்.
வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலம், அது செவ்வாய்க்கிழமை.
ம்.
அதே போல ஸ்ரீ முஸ்னம் பூமி வராகர் விருத்தாச்சலத்துக்கிட்ட.
ம்.
அதே போல பஞ்சமி திதியில வாராகி வழிபாடு. இதெல்லாம் பண்ணும்போது அந்த பூமி தோஷ நிவர்த்தி ஆகி பூமியினுடைய மண்மனையினுடைய சேர்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
நம்ம தாடி கும்பிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, இல்ல வாராகி கோயில் நிறைய இடத்துல இருக்குது.
குபேர
மகாசக்தி குபேர வாராகி இருக்கு, தஞ்சாவூர்ல இருக்காங்க, பள்ளூர்ல இருக்காங்க, எல்லா இடத்துலயும் வாராகி நிறைஞ்சிருக்காங்க.
வாராகி. ஆ. ம்.
உங்க உள்ளூர்ல சிவன் கோயில்ல கூட அந்த ஏழு மாதாக்கள் இருப்பாங்கல்ல, அதுல வாராகி இருப்பாங்க.
ஆமாங்க. ம்.
அங்க கூட போய் நீங்க வழிபடலாம்.
சிறப்பு
வாராகி வீட்டுல வச்சு பஞ்சமியில கும்பிடலாம். மாதுளை பழம் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த எளிய பரிகாரம் இவங்களுக்கு பெரிய வெற்றி கட்டாயம் கொடுக்கும். உங்களுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன், தியானிக்கிறேன்.
சிறப்பு சிறப்புங்க.
இந்த பரிகாரம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு எல்லா விமோச்சனமும் கிடைக்கணும், பிரச்சனை தீரணும். எளிய பரிகாரம் நிரந்தர வெற்றி பார்ட் டூ தொடரும்.
சிறப்பு சிறப்புங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. இதை தான் நம்ம நேயர்களுக்காக ரொம்ப சூட்சமா வச்சு எவால்வ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி.